Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவையை வச்சு ஒரு சூப்பரான கப் கேக் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். பாருங்கள், இது எவ்வளோ அழகாக பஞ்சு போல் இருக்குன்னு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இதற்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சுகர், ஒரு கப் அளவுக்கு பால், அரை கப் அளவுக்கு தயிர், அரை கப் அளவுக்கு உருக்குன வெண்ணெய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் ஏதாவது எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை அளவுக்கு சாதா உப்பு, கொஞ்சமாக நட்ஸ் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் டியூட்டி ஃப்ரூட்டி கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் இப்போ ரவையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்கீங்களோ அதே கப்பாலே மிச்சம் எல்லாத்தையும் அளந்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நான் இது கூட சுகரையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை முடிஞ்ச வரைக்கும் நைஸாக திரிச்சிட்டு வந்துடலாம். ரவையும் சுகரையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப ஃபைனாக அரைப்படாது, ஓரளவு கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கும். இப்போ இது கூட எடுத்து வச்சுருந்த தயிரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். கூடவே பாலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சா பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஜார்லேயே ஊற விட்டுறலாம். இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு ரவை நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது கூட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, சாதா உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஈனோ பாக்கெட் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் ஒரு நிமிஷம் வரைக்கும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு நிமிஷம் வரைக்கும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது தனியாக இருக்கட்டும். நம்ம கேக் செய்யறதுக்கான கப் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வீட்டில் உள்ள கிண்ணங்களை தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து எண்ணெய் அல்லது நெய்யை வச்சு க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கிண்ணத்தையும் நெய்யால் க்ரீஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் அரை கிண்ண அளவுக்கு கேக் பேட்டரை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்க்கக்கூடாது. ஃபுல்லாக சேர்த்திங்கன்னா கேக் செய்கிறப்போ பொங்கி வெளியெல்லாம் வந்துடும். அதனால் அரை பவுல் அளவுக்கு சேர்த்தா போதுமானதாக இருக்கும். கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கடாயில் தான் அவிய வைக்க போகிறேன். அதனால் ஒரு கடாயில் தண்ணி சூடு பண்ணியிருக்கிறேன். மேலே ஒரு பிளேட் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுலை வரிசையாக வச்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் இதை அப்படியே அவிய வைக்கனாலும் வைக்கலாம், அல்லது உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் இருந்ததுன்னா மேலே தூவி விட்டுக்கலாம், அல்லது டியூட்டி ஃப்ரூட்டி இருந்தனாலும் மேலே தூவி அவிய வச்சுக்கலாம். நான் இப்போ எல்லா நட்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு இதில் மட்டும் டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்காக ஒரு கத்தியை சென்டரில் விட்டு பார்க்கணும். கத்தியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு வேளை ஒட்டுச்சுன்னா மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அவிய விட்டு எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ கேக் நல்லா வெந்துருச்சு. அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஆற விட்டுறலாம். இப்போ கேக் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதனோட ஓரங்களை லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், கேக் ஈஸியாக வெளியே வந்துடும். கேக் நல்லா ஆற விட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட பிஞ்சு போகாது. பாருங்கள், எந்த பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா வந்திருக்கு. பஞ்சு போன்று சுவையான ரவா கேக் ரெடி.